திருகோணமலையிலிருந்து நாங்கள் இப்போ கண்டி நோக்கி போய் கொண்டிருக்கோம். இடையில கொஞ்சம் பேர் இன்னும் கொஞ்சம் உதவி செய்வேன்னு சொல்லி எங்களுக்கு சொன்னதால் தம்புள்ளையில் கொஞ்சம் அரிசி வாங்க வந்து இடையில நிற்கிறோம். செம்ம மழை உண்டு. மழை திருப்பி பிரித்து மேயுது. மழை விட்டால் தான் நல்ல. ஏண்டா கொண்டு போகிற சாமான்லாம் நனையக்கூடாதுன்னு அப்படியே வச்சிருக்கோம். இந்த இதுகெல்லாம் சாமான் எவ்வளவு? இல்லை இல்லை இல்லை. ஏன் கார்டு இல்லையாம்மா? சும்மா எடுத்து வைக்கிறேன். ஸோ இவ்வளவு பொருட்களும் வந்து திருகோணமலை மக்களால், திருகோணமலைன்னு சொல்ல முடியாது, இலங்கையில் வெவ்வேறு பாகங்களிலிருந்து மலைய மக்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் ரூபாய்க்கு பெறுமதியான பொருட்கள் ரெடி பண்ணியிருக்கு. இனி அவங்கள கையில் கொண்டு போய் சேர்க்கிறது அது எங்களோட கடமை. அது சரியாக நடக்கும். இது அப்படியே நாங்கள் இனி ஏற்றி வாகனம் ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படியே ஏற்றி வாகனம் லைட்டாக சின்ன பிரச்சனையாக இருக்குது போல இருக்குது. அப்படியே ஏற்றி கொண்டு போய் கொடுக்குறானுங்கள வேலை. அதில் பெரிய ஒரு விஷயம் சம்பவம் ஆயிடுச்சு. சிங்கோல இருந்து இந்த இடம் திகன இங்கே தான் பேக் பண்ணாங்க. இங்கே வந்து சேர இரவு 2 மணி. 2 மணிலேருந்து மாங்கு மாங்குன்னு பேக் பண்ணி 6 மணி தான் பேக் பண்ணி முடிஞ்சுது. எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் வேலை செஞ்சாங்க. செஞ்சு முடிஞ்சு இனி இங்கேருந்து நாங்கள் ரிகில கஸ்கடை ஊடாக தெல்தோட்டு போகிறோம். கேண்டி தெல்தோட்டை.
வழமையாக தெல்தோட்டத்துக்கு போகிறது வந்து 35 கிலோமீட்டர் கேண்டியிலேருந்து. ஆனால் அந்த ரோட்டு இப்போ வந்து இடிஞ்சிருக்கிறதால நாங்கள் வேறு வழி கிட்டத்தட்ட கேண்டியிலேருந்து அங்கே போக 2 மணித்தியாலம் எடுக்குமெண்டா, இந்த பக்கத்தால் போக ஒரு 3 மணித்தியாலம் 3.5 மணித்தியாலம் எடுக்கும். எப்படியும் கொண்டு போய் சேர்க்கத்தானே வேணும். அதனால் வேற ஒரு வழி ஒன்று கண்டுபிடிச்சி அதுலேயும் சேஃப்டியாக இருக்கான்னு பார்த்து அதுக்கு பிறகு தான் போக ரெடி பண்ணது. ஏன்னா கொண்டு வந்து பிறகு கொண்டு போய் கொடுக்க முடியாட்டி எல்லா சாமான அநியாயம் எல்லாம். அந்த பொருட்களை விருப்பப்பட்டு சந்தோஷமாக தந்தவங்க. அதனால தான் எங்களால் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நம்புகிறேன். பார்ப்போம், இனி ஏற்றும் போது நம்ம பார்ப்போம். அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டோம்டா சந்தோஷம். வாகனம் தேவையில்லாமல் ஏற்றத்தால ஏறி மாட்டுப்பட்டு கிடக்குது. எடுத்துடலாம் வாரேன். பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் வெற்றிகரமாக கீழே போகுது. இனி கீழே போயிட்டு கீழே வச்சு நாங்கள் ஏற்றிக்கிறோம். இந்த வாகனம் பண்ணதால இவ்வளோ தூரம் இழுத்து தள்ளி ஏறி கொண்டு வருது. மற்ற வாகனம் ரொம்ப கஷ்டப்படணும். இப்போ ஏற்றுற ப்ரோசஸ் தொடங்கிட்டு ஏற்றி கொண்டிருக்காங்க.
எல்லாருமே பேசிக்கிறாங்க, குடும்பமே.
இந்த பக்கம் வீடியோ வந்து போட்டோம்.
ஓ, வீடியோ எடுக்க இப்போ வேனில் இருந்து
விஜய் எடுத்துருங்க சரியா. இந்த இங்க வந்து
அப்போ சங்கர் எடுக்க வேணாமா? இது அப்படியே ஃபஸ்ட்டாக வேனில் ஏற்றுறாங்க. இப்போ ஒரு 70-80. அடுத்தது அப்படியே அங்கே வாகனம் நிற்கிது, அதில் ஏறி கொண்டு இருக்கு சாமான். இதுலேயும் சாமான் ஏறி கொண்டு இருக்கு. மொத்தம் கிட்டத்தட்ட 250 கிட்ட எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஐயா சரியா, அந்த பின் சீட் இருக்கு தானே, அந்த சீட்டு கட்டிட்டு நீங்க வேணா. ஓ இல்லாட்டி நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா அதுல வாங்க, நாங்க இதுல வரோம். இன்னும் தள்ள ஜனம் எத்தனை
இல்லை, அதில் இந்த இதில் இருக்க முடிஞ்சா சரி.
பாருங்க, இன்னும் எத்தனை
எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு அப்படியே நம்ம வலிக்கிட்டாச்சு. ஆனால் சொன்னாங்க இந்த போகிற வழியிலையும் எக்கச்சக்கமான இடத்துல மண் சரிவு வந்ததானா. ஆனால் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம போகும்போது அந்த இடத்த பார்த்துட்டு போகலாம். அப்பா, கிளியர் பண்ண இடமே இப்படி இருக்குன்னு சொன்னால் மண் சரிவு வந்த நேரம் எப்படி இருந்திருக்குமென்னு சொல்லி நினச்சி பார்க்க முடியலை. அப்படியே போகிற வழி ஃபுல்லாகவே இப்படித்தான் இருக்குது. சில இடத்துல வந்து நிலம் அப்படியே கீழே இறங்கின மாதிரியும் இருக்குது. அந்த இடத்த கொஞ்சம் பார்த்து போகணும்னு சொல்லி சொல்லி அனுப்பினவங்க. நம்ம எதிர்பார்க்கல இவ்வளவு கொடூரமாக நடந்திருக்கும்னு சொல்லி.
முரட்டுத்தனமா இருக்கு.
இந்த ரோட்ல யூஸ் பண்ணவே இல்லை போல இருக்கு. அந்த வந்த நேரம் அந்த நேரம் சரியா திகனையிலேருந்து Delthota போகும் வழியில் ரிகல் கஸ் கடை. இதுதான் அவங்க சொன்ன அந்த நிலமெல்லாம் கீழே இறங்கி இருக்கு, கவனமாக பார்த்து போங்க சொன்ன இடங்கள். இந்த ரோட்டெல்லாம் பெருசாக முதல் பாவிக்கிறல்ல. இந்த மண் சரிவு வந்த பிறகு இந்த ரோட்டால் மட்டும்தான் போகலாமன்றபடியால் ஒரு வாகனம் தான் போகக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ மண் சரிவு பாரு.
இல்ல, இது விழுந்திருக்கு. இப்படித்தான் விழுந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு மேல எல்லாம்.
சும்மா ஒரு கைய போட்டு பிடிச்சிட்டு வந்திருக்கான் போல. என்ன
இல்ல.
சங்கர் வர்றீங்களா?
ஆ சரி, மேல ரோட்ல வந்து நில்லுங்களே, சரியா? மேல ரோட்ல வந்து நில்லுங்க, ஓன் பண்ணிட்டே வாங்க, சரியா? ஆ ஹலோ ஹலோ, ஓ நாங்க இந்த மேல ரோட்டுக்கு போட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருக்கோம், ஏவாயிர பக்கம்.
போகிற வழியில் மிகப்பெரிய மண் சரிவு, அதோடையே ஒரு சோகமான கதை உண்டு. இந்த இடத்துல பேர் வரக்கலை விட்ட இந்த மண் சரிவில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு தேயிலை தோட்டம் மாதிரி இருந்திருக்கு. அதில் ஒரு வீடு இருந்திருக்கு. அந்த வீட்டில் வந்து ஒரே ஒரு ஆள் தான் இருந்திருக்கார். அந்த மண் சரிவை வந்து அந்த வீடை ஃபுல்லாக மூடினா அந்த வீட்டில் இருந்தவர் அப்படியே அந்த மண் சரிவில் உள்ளேயே அப்படியே புதைஞ்சிட்டார். அவரை எடுக்க முடியாதுன்னு சொல்லி அவரை அப்படியே விட்டுட்டாங்களாம். இப்படி மற்ற மற்ற மண் சரிவுல எல்லாம் எத்தனை பேரை தான் இப்படி கைவிட்டாங்களோ தெரியலை. அப்படியே இந்த வழியாக தான் நாங்கள் அப்படியே அடுத்தது போக போகிற இடம் upperkona. இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 14 பேர் இறந்துருக்காங்க. 11 பேர் சடலம் வந்து எடுத்துட்டாங்க, 3 பேர் இன்னும் எடுக்கலையா. இவங்க அப்படியே அங்கேருந்து வந்து ஒரு 5 வீட்டில் வந்து இருக்காங்க. இது வந்து அந்த அரசாங்கத்தால் கொடுத்த வீடு. அதில் எல்லாரும் ஒரு வீட்டில் வந்து ஒரு 5-6 குடும்பம் இருக்காங்க. அதே போல் இங்காலையும் வந்து டெம்பரரியாக குடிசைகளும் அடித்து கொண்டிருக்காங்க இருக்கிறதுக்கு.
அப்பர் கோனா அவங்களுக்கு தான் சாமான் வந்து கொடுக்க வந்திருக்கேன்.
இந்த இடத்துலையும் நிவாரண சாமான் கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், பக்கத்து ஊரில் இருக்கிறார்கள் வந்து நிவாரண சாமான் வருதுன்னு தெரிஞ்சோடனே எல்லாரும் வந்து எடுக்கும்போது சரியான ஆட்களுக்கு கிடைக்கலையா. நாங்கள் அங்கே இருக்க ஒரு ஆளோட கண்டெக்ட் பண்ணித்தான் இந்த சாமான் எல்லாம் கொடுத்துனாங்க. அவங்க சரியான லிஸ்ட் எடுத்து வச்சுருந்தாங்க. அதனால் கிடைக்காத ஆட்களுக்கு கிடைச்சிதுன்னு சொன்னாங்க.
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க. அண்டா கூப்பிட்டு கொடுங்க. இல்லாட்டி இல்லை, நீ கொடு. எந்த நீ போ, நீ போனதா நான்
இல்லை, நீ இதை ஃபஸ்ட்டாக கொடுங்க, அதை பிறகு கடைசியாக கொடுங்க.
இங்கே ஒரு குடும்பத்தை பற்றி சொல்லியே ஆகணும். அப்பாவும் அம்மாவும் ஒரு பிள்ளையும் மண் சரிவில் இறந்துட்டாங்க. அவங்களோட இன்னொரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் இருக்காங்க. அவங்கள தான் அடுத்ததாக மீட் பண்ணி கதைக்க போகிறோம்.
இப்ப நீங்க இந்த இங்கயா நீங்க?
இல்ல, நாங்க மேல இருந்து வந்தவங்க இன்னொருத்தர் வீட்டுல தான். அப்ப ஒரு வீட்டுல நாலஞ்சு குடும்பம் ஒரு அப்படி இருக்கிறோம். லைன்கள் வந்து நாலு அஞ்சு லைன், அதுல ஒரு லைன் தான் வெடிச்சு ஃபுல்லா போகும்னு எதிர்பார்த்தாங்க.
அது வெடிக்கல.
அது வெடிச்சிருக்கு கொஞ்சம் கலந்து அப்படி இருக்கு. ஆனா அது ஃபுல்லா பனி இழுக்கல. அது இழுத்தா ஃபுல்லா வடக்கு தான் போகும். அந்த பனியில தான் வரும் எல்லாமே. அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது தான் உடஞ்சது இவங்க ஃபுல்லாவே எல்லா வீடுமே வெடிச்சிருக்கு. இப்ப எதிர்பாராத விதமா எல்லாத்துக்குமே வீடு எல்லாமே வீட்டுக்கு யாருக்குமே போக முடியாது சூழ்நிலை. ஏன்னா எல்லாம் வெடிச்சு வெடிச்சு வெடிச்சு.
அது கட்டி இவங்க கட்டி கொடுத்ததுதான் லயனா?
லயன், லோட்டஸ் எல்லாமே பூமி கூட எல்லாமே வெடிச்சு போய் நிக்கிறதுக்கு கூட பயமா இருக்கு.
அது சேஃப்டி இல்லை.
சேஃப்டி இல்லை.
மழை திரும்ப வருமன்றாங்க. எடுங்க எடுங்க.
அது சின்ன பிள்ளைகளுக்கு. இதை அவங்களுக்கு கொடுங்க. அந்த பிள்ளைக்கு கொடுங்க. இந்த யாருக்கு என்னாலும் கொடுக்கலாம். இது தொப்பியோ.
தானே.
கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, எங்களை கொஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டே இருங்க.
இந்த
அப்ப என்ன கதை? காணவே கிடைக்குது.
கடைசியாக சாமானெல்லாம் கொடுத்து முடிஞ்சு இனி அப்படியே தெல்தோட்டைக்கு வலிக்கிட வேண்டியதான். அங்கே எல்லாரும் பார்த்து கொண்டிருக்காங்களாம்.